உயர வேண்டும். எவ்வளோ பேர் கலெக்டர் ஆகிருக்கிறாங்க, எஸ்டி பீப்புள் எவ்வளோ பேர், எவ்வளோ பேர் நிறைய முன்னேற்றங்களை அடைந்திருக்கிறார்கள். ஐயா வாங்க, சீர்வாடி ஊராட்சி மன்ற தலைவர் வராருங்க, கைத்தட்டி. அவரும் எங்களுடைய திருச்சபையில ஒரு பொறுப்பு வகிக்கிறார், பொருளாளராக இருக்கிறார் குருசேகரத்துல. ஆனா ஊராட்சி மன்ற தலைவர் அவர். அவரும் உங்களுக்கு முடிந்த உதவிகளை, அவரால் இயன்ற உதவிகளை அவர் செய்வார். நாங்க இன்னைக்கு வேணாம், நீங்க அங்கேயே இருங்கன்னு சொன்னா கூட, இல்ல நான் இவங்களை வந்து பார்த்துட்டு தான் வருவேன் அப்படின்னு வந்திருக்காரு. மறுபடியும் இன்னொரு தடவை நம்ம கை தட்டி. கடவுளுடைய அன்பு அதுதான். கடவுள் மனிதன் மீது அன்பு வைத்தார், இறங்கி வந்தார். அதனால மறுபடியும் நான் கடைசியா சொல்ல வந்த பாயிண்ட்டை முடிச்சு விட்டேன்.
ஆ சரிங்க.
நல்லா நல்லா படிக்கணும்.
சரிங்க.
டாக்டர் அம்பேத்கர் அதுதான் சொல்லுகிறார். நம்ம இந்த உலகத்துல நாம பிறப்பை வைத்தோ நம்ம பிறந்த இனத்தை வைத்தோ ஒருவேளை இந்த சமுதாயம் நம்மை அழுத்துனா கூட இவங்கெல்லாம் உயர்ந்தவங்க இவங்கெல்லாம் தாழ்ந்தவங்கன்னு இந்த உலகத்துல பல வேறு நிலைகள் இருந்தா கூட படிப்பு மட்டும்தான் நம்மளை என்ன பண்ணும், மேல உயர்த்தும், மேல உயர்த்தும்.
வெளிக்காட்டும்.
ஒழித்து காட்டும்.
அதனால இந்த சமூகத்து பிள்ளை நீங்க எல்லாத்தையும் கத்துங்க. நீங்க நல்ல மருத்துவர்கள். எப்பொழுதுமே எனக்கு தெரியும் உங்களுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் நல்லா தெரியும்.
ம் சரிங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்
எந்த மருந்து சாப்பிட்டா நமக்கு விஷம் ஏறாதுன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம் சார்.
எல்லாத்துலயும் நீங்கள் வல்லவர்கள். அது எல்லாத்தையும் எல்லாரும் நீங்களும்.